அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை முதல் பாராளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர், அதாவது இந்தி கூட்டணியினர், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பாரத ரத்னா சட்டமேதை திரு அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திவிட்டார் என்று கூறி ஒரு போலி நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டுள்ளனர். அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுவதற்கே அருகதையும் தகுதியும் அற்றவர்கள்தான் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணியினர். காரணங்கள் பல, அவற்றில் சிலவற்றை உங்களிடத்தில் கூறுகிறேன். திரு அம்பேத்கர் அவர்களின் புகழ் எங்கும் பரவிவிடக்கூடாது என்பதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தவர்கள்தான் இந்த காங்கிரஸ் கட்சியினர். உதாரணத்திற்கு திரு அம்பேத்கர் அவர்கள் இறந்தது 1956இல். ஆனால் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது 1990இல். கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் கழித்து அந்த விருது வழங்கப்பட்டது. அதுவும் காங்கிரசின் முயற்சியால் அல்ல, பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் மற்றும் மரியாதைக்குரிய திரு அத்வானி அவர்களின் முயற்சியால் அவ்விருது வழங்கப்பட்டது. ஆனால் 1964இல் இறந்த நேரு அவர்களுக்கு அவர் உயிரோடு இருக்கும்போது, அதாவது 1955இலேயே பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. மேலும் அதே குடும்பத்தைச் சேர்ந்த திரு இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு 1971இல் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அதே குடும்பத்தைச் சேர்ந்த அடுத்த வாரிசான திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அவர் இறந்த 1991ஆம் ஆண்டிலேயே பாரத ரத்னா விருது வழங்கி ஒரு சாதனை நிகழ்த்தப்பட்டது. இவர்கள் அம்பேத்கரை பற்றி பேசுகிறார்கள். மேலும் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த இடம், அவர் வளர்ந்த இடம், அவர் வசித்த இடம், அவர் படித்த இடம், லண்டன் உட்பட அவர் மரணித்த இடம் மற்றும் அவர் புதைக்கப்பட்ட இடம் என்று அனைத்து இடங்களையும் தேடி தேடி அங்கு நினைவு மண்டலத்தை எழுப்பியது திரு மோடிஜி அவர்களின் பாஜக அரசினால் மட்டுமே ஒழிய காங்கிரஸோ அதன் கூட்டணியினரோட அல்ல. மேலும் அமைச்சரவையில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு 20 முதல் 25% வரை அமைச்சரவையில் இடம் கொடுத்து அழகு பார்ப்பது என்றுமே பாஜக தலைமையிலான அரசு மட்டுமே. அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதி மற்றும் பல உயரிய பொறுப்புகளுக்கு தாழ்த்தப்பட்டவர்களை என்றும் முன்னிலைப்படுத்தி அவர்களை அமரச் செய்ததும் இதே பாஜக பேரரசு மட்டுமே. பாராளுமன்றத்தில் ஒரே இந்தியா ஒரே தேர்தல் மசோதா போன்றவைகள் அறுதி பெரும்பான்மை பெற்று நாட்டு நலன் சார்ந்த பாஜகவின் முயற்சிகள் எதிலும் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்ற உள்நோக்கத்தோடு இதுபோன்ற சிறுபிள்ளைத்தனமான நாடகங்களை, போலி நாடகங்களை காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணியினர் எடுத்து வைக்கின்றனர். இவை மக்கள் மன்றத்தில் செல்லாது, மக்களின் முன்பு இவர்கள் விரட்டி அடிக்கப்படுவார்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.